ட்ரூ லவ்னா என்னது?
ஐயோ, இப்படி கே இப்படி இப்படி திடீர்னு கேட்டா இவங்க தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ட்ரூ லவ்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருக்கிறது தான் ட்ரூ லவ். நம்பிக்கை இருக்கணும்.
ட்ரூ லவ்னா என்ன?
என்னோட தாய்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இதெல்லாம் போய்.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா.
True love is when you accept each, each other uh, unconditionally.
True love இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல ட்ரூ லவ்வே காணாம போயிடுச்சு ப்ரோ.
நீ சொல்லும் காதல் எல்லாம் மலையேறி போச்சு.
ட்ரூ லவ்னா என்ன? அண்டர்ஸ்டாண்டிங் தான் true love. Understanding each other's emotions, feelings. அவங்களுக்காக இவங்க விட்டு கொடுக்கறது, இவங்களுக்காக அவங்க விட்டு கொடுக்கறது தான் ட்ரூ லவ்.
ட்ரூ லவ்ங்கிறது வந்து அன்கண்டிஷனலா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவாங்க. கண்டிஷனலா இருக்கலாம், பட் போத் சைட்ஸ் வந்து எப்படி மிடில் கிரவுண்ட்க்கு வந்து அதை ரிசால்வ் பண்ணணும், ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரிசால்வ் பண்ணி அதையும் மீறி அவங்க சூஸ் பண்ணி ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறது தான் வந்துட்டு ட்ரூ லவ்னு நான் நினைக்கிறேன்.
ட்ரூ லவ் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ல ட்ரூ லவ்வே காணாம போயிடுச்சு ப்ரோ. இப்ப இருக்கிற ட்ரூ லவ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நல்லா பழகுறாங்க. ஒரு பிளே பாய் எப்படி நடந்துப்பாங்களோ அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. திடீர்னு கழட்டி விட்டுட்டு வேற ஆளை யாராவது பாத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன வேணும்? பணம், காசு கையில, இது மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரிஜினல் லைஃப், என்னோட லைஃப் பாத்தீங்கன்னா ஆஹ் நான் வந்து படிச்சுட்டே இருக்கேன். பட் லவ் பண்றேன், லவ் பண்ணிட்டே தான் இருக்கேன். பட் இன்ன வரைக்குமே வந்து அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ், அவங்க வந்து சினி ஃபீல்டு சைடு தான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். If I'm just going to seven years, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி நாங்க இன்னமும் ரன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ட்ரூ லவ்ன்றது எல்லா கஷ்டத்துலயும் எல்லா நஷ்டத்துலயும் சேர்ந்து தாங்கி நடந்து வந்தாதான் அது ட்ரூ லவ். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா விட்டுட்டு போறதா லவ் கிடையாது. இப்ப என்கிட்ட காசு இல்ல, அவங்க கிட்ட காசு இருக்கு அப்படின்னா இருக்கிற காசுல ஷேர் பண்ணி தான் அதை வந்து வாங்கி சாப்பிடுவோம். சும்மா எனக்கு இதை வாங்கிட்டாங்க அதை வாங்கிட்டாங்கன்னா நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். சப்போஸ் என்கிட்ட இருக்கு அவங்க கிட்ட இல்ல அப்படின்னா என்கிட்ட வாங்கப்பா இருக்குது. இப்ப என்கிட்ட நூறு ரூபா இருக்குன்னா அந்த நூறு ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி நான் போயிட்டு ஜாலியா இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு இந்த ஜூஸ் பண்ணது பாப்கார்ன் சாப்பிட்டேன்னா நிம்மதியா வந்துட்டு போயிட்டே இருப்பேன். சும்மா எனக்கு இது வேணும் அது வேணும் ஏதாவது ஒரு இதுவை நம்பி நான் இருக்கிறத விட இவரை நம்பி நான் எவ்வளவு இவருக்கு மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கணும், அதுதான் உண்மையான அன்பு தான் லவ் சொல்லுது. இப்ப இருக்கிற லவ் வந்து பாத்தீங்கன்னா லிவிங் டுகெதர் தான் நிறைய பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கும் போதெல்லாம் லிவிங் டுகெதர் தான் சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது உண்மையான அன்பு தான் ஃபர்ஸ்ட் லவ் ப்ரையாரிட்டினே சொல்லுவேன். லவ்ன்ற வேர்டே நிறைய பேர் மாத்திட்டாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு என்னோட உண்மையான லவ் வந்து இத்தனை வருஷம் நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. லவ்ன்றது ஆஹ் எல்லாத்தையும் ஒரு விஷயத்தை தாண்டி வர்றது தான் ஒரு லவ்னு சொல்லலாம். எப்படி சொல்றது, இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வந்து ஒரு உண்மையான பாசம் இருந்தா மட்டும்தான் அது ஒரு லவ். எப்படி சொல்றேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிப்பாங்க, என்னென்ன ஷேரிங்ஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது, பட் ஃப்ரெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணும்போது ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ அதோட ஃபீல் கொடுக்குற ஒரு ஒரு ஒரிஜினாலிட்டினா அது ஒரு லவ் ஃபீல் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஸ் தான் எல்லா இடத்துலயுமே இருக்கணுமே தவிர சும்மா கலட்டி விட்டுட்டு பேருக்கு லவ் பண்றது, டைம் பாஸ்க்கு இருக்கிறதெல்லாம் உண்மையான லவ் கிடையாது. இப்ப இருக்க ஜென்ரேஷன் ட்ரூ லவ் பாக்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். I really feel for this. But anyway நான் உண்மையா லவ் பண்றேன்னு நான் நம்பிக்கிறேன். அவ்வளவுதான்.
உண்மையான காதல் என்ன?
உண்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். ரெண்டு பேரும் ஈச் அண்ட் இதுவா ஒரு ஒரு- ஒன்- ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்கிறது தான் உண்மையான காதல்.
ட்ரூ லவ்னு என்ன?
True love is when you accept each, each other uh, unconditionally. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். நீ இப்படிதான் இருக்கணும், நான் அப்படிதான் இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காம, however the person is, accept, acknowledge and unconditionally you know take it forward.
நீங்க எப்பமாச்சும் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கீங்களா ட்ரூ லவ் இருக்குது?
ஆ, கண்டிப்பா. அப்படி இருக்கிற தொட்டு தான் we are successfully in marriage and with our relationships with husband சைடா இருக்கட்டும், யாரா இருந்தாலும், we are accepting people as it is and that's how it is and we are happy that way.
Love is two people that uh, love each other, that uh, they like to be together, and it's wonderful uh, when uh, we have this feeling of love.
How many years you are together?
Uh, it's not my husband. My husband is in France. We have colleague, uh, friends, yeah, together.
Okay
And um, I'm with my um, husband from ten years, and uh, I'm, we are very happy.
Sir, what are your thoughts about love?
What?
What are your thoughts?
I'm I'm not married, but uh, it's uh, the first uh, the first idea of uh, of the life. Donc uh, it's the most important in the life uh, of uh, European or Indian. Uh, we can't uh, we can't live without love. Also, it's uh, beautiful. Voilà.
Thank you.
Speaking about love between two people, but love it's uh, um, with um, in on life, love it's uh, humanity too, for the peace. Thank you very much.
அம்மா அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் நான் ட்ரூ லவ்னு நம்புறேன். ஸோ லைக் செல்ஃப்லெஸ்ஸாக இருப்போம்ல, லைக் அவங்க கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து நம்ம அன்பை அவங்க கிட்ட இது பண்ணி அவங்கள பெட்டரா ஃபீல் பண்ண வைக்கணும், அவங்கள வந்து வாண்டடா ஃபீல் பண்ண வைக்கிறது தான் ட்ரூ லவ்னு நான் சொல்லுவேன்.
எப்பமாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா ரொம்ப?
யா, நிறைய வாட்டி ஃபீல் பண்ணிருக்கேன். நிறைய ஃபீல் பண்ணிருக்கேன், நிறைய வாட்டி எழுந்திருக்கேன். ஸோ பேசுறதே எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ட்ரூ லவ்னா என்ன?
என்னோட தாய்.
இதெல்லாம் போய்
சும்மா சும்மா.
சும்மா.
சும்மாவா?
சும்மாலாம் இல்ல, உண்மையான ட்ரூ லவ்னா ஃபர்ஸ்ட் அம்மா தானே. கிரிஞ்சி அந்த மாதிரிலாம் இல்ல, டு பி ஆனஸ்ட் அம்மா தான் ட்ரூ லவ். ஏன்னா அவங்க ஒருத்தவங்க தான் நம்ம என்ன பண்ணாலும் நம்மள லைஃப் லாங் அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம கூட இருக்கிற போற ஒரே சோல் வந்து அம்மா மட்டும்தான்.
நீங்க சொல்லுங்க, ட்ரூ லவ்னா என்ன?
நானு நானு
ட்ரூ லவ் எல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்பெல்லாம் எதுலயும் பார்த்தா நம்பிக்கையே இல்ல.
முன்னாடி இருந்திருக்கும்ல?
முன்னாடியே எனக்கு எப்பவுமே அந்த மாதிரி நான் எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க தவிர யாரும் வந்து ட்ரூ லவ்வா இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. இப்ப அப்படிதான் இருக்கு. முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் எனக்கு தெரியவும் இல்ல. எல்லாமே பொய் தான்.
எல்லாமே போய்.
எதுவுமே நம்பிக்கை இல்ல.
எதுவுமே உண்மை இல்ல.
வந்து பையன் அம்மா இதெல்லாம் வந்து ட்ரூ லவ், ஓகேவா? சும்மா இப்ப நீங்க கேக்குற மாதிரி இந்த ட்ரூ லவ் சொல்ற மீனிங் வந்து லவ்வர்ஸ் அந்த மாதிரி சொல்றீங்கல்ல, அது சொல்ற யாரும் இப்ப ட்ரூ லவ் எல்லாம் கிடையாது. சும்மா முடிஞ்ச வரையும் பேசு, முடியலன்னா விட்டு போயிட்டே இரு, அப்படிதான் போயிட்டு இருக்கு. அத சொன்னேன் நானு. அம்மா புள்ள அம்மா பொண்ணு இந்த பாசம்லாம் வந்து ட்ரூ லவ், அதெல்லாம் யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அஹ் நான் சொல்றது வந்து இந்த ஜெனரேஷன்ல லவ் பண்றேன்னு சொல்லி பேர்ல இந்த எயித்து படிக்கிற பசங்க, சிக்ஸ்த் படிக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுல தண்ணியா வருது எனக்கு.
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு ஆஹ் அவங்க விட்டு கொடுத்த மனப்பான்மை இருந்து எப்பவுமே எதுக்குமே வந்து சந்தேகப்படாம இருந்தா அதுவே வந்து புனித காதல், ட்ரூ லவ். ஏன்னா வந்து ஆஹ் மொ- முதல்ல நாங்கள் எல்லாம் பேசும்போது எல்லாமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோம், ரொம்ப ட்ரூவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எதெல்லாம் வருதுன்னா கிவ் அண்ட் டேக், இந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்போது அப்போ அங்கே தான் வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காம அதில் தான் வந்து ட்ரூ லவ்வோட எஃபெக்ட் இருக்க மாட்டேங்குது. ட்ரூ லவ் எப்பவுமே வந்து எந்த காலத்திலும் எந்த டயத்துலையும் அது அதில் வந்து சந்தேகமே படக்கூடாது. அப்படி இருந்தால் அதுதான் ட்ரூ லவ்.
உண்மையான காதல் என்றது பார்த்த உடனே கிளிக் ஆகுறது, சில ஒரு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஏதாவது ஒரு ஆப்போசிட் சைடில் இருக்கிறது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அது பிறகு மியூச்சுவலாக வரணும் விஷயங்கள்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையிலே ஒரு பாசத்தோட அன்போட இருக்கிறது தான் உண்மையான ட்ரூ லவ்னு.
கிளிக் ஆகுறது.
அதுதான். இந்த விஷயங்களே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, ரெண்டு பேருக்கும் விட்டு கொடுக்குற தன்மையும் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அதுதான் உண்மையான காதல்.
உங்களுக்கு எப்பயாவது கிளிக் ஆயிருக்கா பார்த்த உடனே யாருக்கு யாராச்சும்?
இல்லை, என்னுடைய பீரியட்ல நாங்கள் பார்க்கவே முடியாது. எங்களுக்கு I am above sixty five நான் இப்போ.
பார்க்கவே முடியாது.
நான் பீரியட்ல இருந்திருக்கோம்.
இல்ல, உங்க உங்க பீரியட்ல இருந்திருக்கும்ல, பார்த்த உடனே கிளிக் ஆயிருக்கும்ல உங்களுக்கு?
ஆனா எங்களுக்கு அந்த இருந்தது இருக்கும், எங்களுக்குள்ள அந்த பீரியட்ல அதெல்லாம் இருக்குதான். லவ் இல்லாத மனுஷங்க இருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இல்லை, கண்டிப்பா லவ் எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பா. அவங்க அப்படி இல்லைன்னு சொல்றாங்கன்னா அது பொய் தான். அது நம்மளுடைய இந்த லைஃப்ல அது இல்லைன்னு சொல்றது பொய். எங்க ஏஜ்ல நான் சொல்றது எயிட்டிஸ்ல அங்கெல்லாம் வந்து அந்த பீரியட்ல வந்து இது மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயா பார்க்க முடியாது இந்த விஷயங்கள்ல, அது உண்மை.
பார்க்க முடியாது.
லேடிஸ்லாம் வரும்போது கேர்ள்ஸ்லாம் வரணும்னா பொதுவாக கோஎட் ஸ்கூல் காலேஜஸே கிடையாது, ரொம்ப கம்மி.
ம்.
சில ஒன்று ரெண்டு தவிர மீதி பிரசிடென்சி மாதிரி ஒன்று ரெண்டு தவிர எங்கேயும் கோஎட் காலேஜஸ் ஸ்கூல்ஸ் கிடையாது.
ம்.
அதனால அப்படி ஒரு ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, கிடைக்கல.
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல உங்களுக்கு, கிடைக்கல. கிடைக்கல.
அது ஒரு காரணம். அப்படியே வந்தாங்கன்னா ஒரு ஏஜ் ஆயிடுச்சுனாலும் ஒரு லெவலுக்கு ஏஜுக்கு மேலே ஆயிட்டா கேர்ள்ஸை வந்து அவங்க சிஸ்டர் பிரதர்ஸோ ஃபேமிலி யாரோ கூட வந்து கூட்டு போய் கூட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
பிரதர்ஸ்.
அதையும் மீறி அப்பவும் இருந்தது. அந்த பீரியட்ல லவ்லாம் இருக்கதா செஞ்சது. நானும் பார்த்துருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த விஷயங்களை. ஆனா இப்போ இருக்கிற எக்ஸ்போசர் இல்லாததால யாராவது வந்து பேசினா கூட, நம்மளே போய் பேச போனா கூட நமக்கு தந்தி அடிக்க தான் செய்யும்.
ஆமா.
பேச்சு வராது, அவ்வளோ ஃப்ளூயண்டா வராது. எல்லாம் பேசுவோம். நம்ம கிட்ட போனோம்னா கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடும். நமக்கு ஒண்ணு கை கால் உதறல எல்லாம் வரதான் செய்யும். ஏன்னா அப்ப இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு இந்த விஷயங்களை.
இப்ப கொஞ்சம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆமா, ஃப்ரீயா இருக்கு. ஏன்னா இல்ல இப்ப எல்லாருமே போல்டா இருக்காங்க.
ம்.
இந்த விஷயங்களை எல்லாருமே கிளியரா இருக்காங்க. அவங்களோட லைஃபை பத்தி அவங்க நல்லா கிளியரா இருக்காங்க. இந்த விஷன்ல இருக்காங்க.
கிளியர்.
அவங்க ஒன்றும் தப்புலாம் சொல்ல முடியாது. லவ் பண்றது தப்பு தான் ஒன்றும் இல்லை. அவங்களும் விஷன்ல தான் இருக்காங்க. கரெக்டா இப்படி இருக்கணும் லைஃப்னு நினைச்சு பண்றாங்க. அந்த விஷயங்கள்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அப்போ வந்து அப்படியே இருந்தது ட்ரூ லவ்னு.
ம்.
இப்போ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும், நமக்கு ஏற்ற மாதிரி அவன் லைஃப் பார்ட்னரா இருப்பானான்னு நினைக்கணும், பழகணும். அதுக்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் நினைக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை.